வணக்கம் மக்களே. நடந்து முடிஞ்ச ஐபிஎல்லையே தோனி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல. ருத்ராஜ கேப்டனா தேர்ந்தெடுத்ததும் தோனி தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல தோனி ஆடுவாரா அப்படின்னு தெரியாது. ஆனா இப்போ டெல்லி அணியோட கேப்டனா இருக்கக்கூடிய rishabh pant CSK அணிக்கு வரதா தகவல் வெளியாயிருக்கு. rishabh pant உள்ள வரதால ஒருவேளை தோனி நெக்ஸ்ட் இயர் ஐபிஎல் ஆட வாய்ப்பில்லையோ அப்படின்ற கேள்வியும் எழுது. இது இப்படி இருக்க இன்னொரு பக்கம் ஆர்சிபி அணிக்கு kl rahul திரும்பி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. kl rahul Lucknow அணியோட கேப்டனா இருந்தாரு. கடந்த ஐபிஎல்ல நல்ல விளையாடி கடைசியில சொதப்பி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமையே போயிட்டாங்க லக்னோ அணி. அதுல kl rahulுக்கும் லக்னோ அணியோட ஓனருக்கும் தகராறு ஏற்பட்டுச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படியும் kl rahul அடுத்த சீசன்ல அந்த அணிக்காக ஆட மாட்டாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில இப்போ தன்னோட ஹோம் டீமான ஆர்சிபி அணிக்கே ராகுல் வரதா தகவல் வெளியாயிருக்கு. ஐபிஎல்ல rishabh pant எதிர்பார்த்த அளவுக்கு ஆடல அப்படின்னாலும் டி டுவெண்ட்டி உலக கோப்பையில பண்ட் தன்னோட பெர்ஃபார்மன்ஸ நல்லாவே கொடுத்திருந்தாரு. பண்ட், சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே ஸ்குவாட்ல இருந்தாலும் பிளேயிங் லெவன் பண்ட்டுக்கு தான் கொடுத்தாரு rohit sharma. இப்போ rishabh pant சிஎஸ்கேக்கு வரது ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. தோனிக்கு thanks வேற சொல்லியிருக்கிறதாகவும் தகவல். ஏன் இந்த திடீர் முடிவு அப்படின்றத பத்தி எல்லாம் இன்னும் சரியா தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல பாண்டியா மும்பை அணிக்கு திரும்பினது ஹாட் டாக்கா இருந்துச்சு. ஆனா எதிர்பார்த்த வெற்றியை மும்பை அணிக்கு பாண்டியா வாங்கி தரல. டேபிள் லாஸ்ட்ல தான் இருந்தாங்க எம்ஐ அணி. டோர்னமெண்ட்ல முதல் அணியாகவும் வெளியேறி இருந்தாங்க. இப்போ பண்ட் kl rahulோட வருகை சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிக்கு எந்த அளவு பலத்தை சேர்க்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். பண்டோட வருகை சிஎஸ்கே ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.